Hi friends, welcome to Lifestyle by Priya, back to our channel. எதுக்காக இந்த லாங் வீடியோனா, நேற்று பார்த்தீங்கன்னா மினி விலாகில் நான் பலா சீட்ஸோட ரெசிபி ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் மினி விலாகில். அது பார்த்திங்கன்னா மினி விலாகில் ஷேர் பண்ண முடியாது, ரெசிபி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலான்னு தான் லாங் வீடியோவாகவே ஷேர் பண்ணியிருக்கேன். பலா சீட்ஸ் வச்சு நான் குழம்பு தான் வைக்க போகிறேன். Non-veg ஸ்டைலில் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு வந்து பலா சீட்ஸை வந்து ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட தேவையான அளவு தண்ணி, மஞ்சத்தூள், கல்லுப்பு இதெல்லாம் போட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 5-6 விசில் வர வரைக்கும் நல்லா வேக விட்டுடலாம். ஒரு 5-6 விசிலுக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த சீட்ஸ் நல்லா வெந்திருக்கும். ஏன்னா இது வந்து ஹார்டாக இருக்கனால சீட்ஸ் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால ஒரு 5 to 6 whistle விட்டுடலாம். விசில் வரக்குள்ளே இந்த குழம்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவு இருந்துச்சு, ராகி மாவு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி ஊற்றிக்கலாம். நைட் வச்ச சட்னி இருக்குது, அது ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். மாவு வந்து ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜை விட்டு வெளியே எடுத்து வச்சுருவேன். ஃப்ரிட்ஜிலேருந்து டைரெக்டாக எடுத்து நம்ம எதுவுமே செஞ்சு சாப்பிடக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு half an hour 15 minutes ஆவது வெளியே வச்சுட்டு அப்புறம் தான் நான் எதாக இருந்தாலும் குக் பண்ணி சாப்பிடுவேன். பார்த்திங்கன்னா குழம்புக்கு வெங்காயம், பூண்டு இதெல்லாம் உரித்து வைக்கிறேன். நான் எப்போவுமே நைட்டே மார்னிங் செய்கிறேன்னா நைட்டே எந்த வெஜிடபிள்ஸும் கட் பண்ணி வைக்க மாட்டேன். ஃப்ரிட்ஜில் எப்போவும் ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டேன். அது வந்து எனக்கு பிடிக்காது. அப்போவே ஃப்ரெஷ்ஷாக எதாக இருந்தாலும் கட் பண்ணிக்கணும், செய்யணும் தான் நினைப்பேன். அப்படி தான் இப்போ வரைக்கும் பண்ணிகிட்ருக்கேன். எதுவும் கட் பண்ணி வச்சுக்க மாட்டேன் ஃபஸ்ட்டே. இட்லிக்கு பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இட்லி ஊற்றி வச்சுக்கிறேன். என்னோடய அடுப்பு பார்த்திங்கன்னா ஒரு அடுப்பு மட்டும்தான் ஸ்பீடாக எரியும், இன்னொன்று வந்து ஸ்லோ தான். அதனால அதுலேயும் இதுலேயும் மாற்றி மாற்றி செஞ்சுக்குவேன். பார்த்திங்கன்னா குழம்பு தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அது கூட ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே தேவையான அளவு கொத்தமல்லி. நான் வந்து கம்மி குவான்டிட்டியில் தான் ரெடி பண்ண போகிறேன். உங்களுக்கு தேவையான குவான்டிட்டியில் நீங்கள் கொத்தமல்லி எடுத்துக்கலாம். அது கூடவே சீரகமும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கலாம். கொத்தமல்லி சீரகம் பார்த்திங்கன்னா கருகிடக்கூடாது. கொத்தமல்லியோட மணம் வர வரைக்கும் நல்லா வதக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இது கூடவே நான் 5-6 வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இதில் வதங்கினதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து ஆற வச்சுக்கிறேன். அடுத்தது வெங்காயம் வதக்கிறதுக்கு அதே கடாயில் நான் ஆயில் ஆட் பண்ணி கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2-3 கருவேப்பிலை போட்டால் போதும், ரொம்ப ஆட் பண்ணிட வேண்டாம், குழம்பு டேஸ்ட்டு மாறிடும். அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா ஒரு ப்ரௌனிஷாக வர வரைக்கும் வதக்கணும். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு Non-veg style குழம்பு தான். இது கூட கொத்தமல்லி வதக்கும் போது தேங்காய் ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் ஆட் பண்ணல, ஒவ்வொருத்தங்க ஆட் பண்ணுவாங்க. இப்போது இது ப்ரௌனிஷாக வர வரைக்கும் நல்லா வதக்கணும். இது கூடயே நான் பூண்டும் ஒரு 5-6 பூண்டு ப்ளஸ் இஞ்சி ஆட் பண்ணிக்கிறேன். 2 பல் இஞ்சி. இதை நல்லா வதக்கணும். ஒரு ப்ரௌன் கலராக வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாம். இது ரெண்டும் நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் குக்கரில் வேக வச்சுருக்க ஜாக் ஃப்ரூட் seeds எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். அந்த தண்ணியை வெளியே ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு தனித்தனியாக ஸ்கின்னை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்பவே நல்லது. நார்ச்சத்து இதில் இருக்குது ரொம்பவே. இந்த சீட்ஸ் பார்த்திங்கன்னா இப்படி குழம்பு வச்சு இல்லைனா ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி ஒரு வகையில் சாப்பிடுவாங்க. எங்கள் அப்பா நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது என்ன பண்ணி கொடுப்பாருன்னா, விறகடுப்பில் தீ போட்டு தீயெல்லாம் எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அனல் இருக்கும்போது இந்த சீட்ஸ் எல்லாம் அந்த அனலுக்குள்ளே போட்டுருவாங்க. ஒரு 5 மினிட்ஸ் கழித்து அதை கலைச்சி இந்த சீட்ஸ் மட்டும் தனியாக எடுத்து தருவாங்க. அப்படி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி யாராவது ட்ரை பண்ணியிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இதே மாதிரி வேர்க்கடலை கூட பண்ணுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஆற வச்சுருந்த கொத்தமல்லி வெங்காயமெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இதை ஃபஸ்ட்டு வந்து கொத்தமல்லியும் மிளகாயும் மட்டும் மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா பிளெண்ட் பண்ணி இந்த மாதிரி பொடியாகிற வரைக்கும் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இது கூடவே வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, அப்புறம் வந்து தண்ணி மாதிரி ஆயிரும் மசால். அதனால வந்து லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இது கூட இந்த மாதிரி குழம்பெல்லாம் வைக்கும்போது முக்கியமாக வந்து Non-veg குழம்பெல்லாம் வைக்கும்போது எங்கள் ஊர் சைடெல்லாம் ஆட்டாங்கல்லாம் அரைச்சி வைப்பாங்க. அந்த குழம்பு ருசியே தனி டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ வரைக்குமே பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சைடெல்லாம் ஆட்டாங்கல்ல அரைச்சி தான் வைப்பாங்க. சட்னிலேருந்து எல்லாமே அரைச்சி தான் செய்வாங்க. நல்லா பிளெண்ட் பண்ணி மசாலாவை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதே பாத்திரத்தில் நான் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை நம்மளுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு நல்லா வாசனையாக இருக்கும் கருவேப்பிலை ஆட் பண்ணால். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுருக்க மசாலையும் இது கூட ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா வதக்கிங்க. இதே சேம் ப்ராசஸ் தான் Non-veg குழம்புக்கும் நான் பண்ணுவேன். ஆனால் மசாலா ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி சிக்கனை இந்த வெங்காயத்து கூட ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் சிக்கன் ஆட் பண்ணுவேன். இங்கே வந்து சீட்ஸை லாஸ்ட்டாக ஆட் பண்ணுவேன். இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிட வேண்டாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் வைக்க போகிறேன். அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நல்லா திக்காக வேணுன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். ஏன்னா சீட்ஸ் வந்து நல்லாவே வெந்துருச்சு குக்கரில். அதனால கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராகி இட்லி நல்லா ரெடி ஆயிடுச்சு. கிளாத்தில் ஒட்டாத அளவுக்கு நல்லா சூப்பராக சாஃப்டாக வந்துருச்சு. இதை நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இது தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். லாஸ்ட்டில் தான் ஹாட் பாக்ஸுக்கு மாற்ற போகிறேன். குழம்பு வந்து தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பலா சீட்ஸை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு டைம் கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம். இது நல்லா கொதித்து நல்லா திக்காகிற வரைக்கும் விட்டுருங்க. அடிக்கடி கிளறி மட்டும் விட்டுறேன். அப்படியே ரைஸு இன்னொரு அடுப்பில் வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா 6 o'clock கிச்சனுக்குள்ளே வந்தது இப்போது 8 ஆயிடுச்சு. இனி குயிக்காக எல்லா ஒர்க்கும் பார்க்கணும். ஏன்னா 8:30ங்கும் போது அவருக்கு லஞ்ச் பேக் பண்ணணும். ரசம் வைக்க வேண்டாம்னு தான் நினச்சேன். சரி, இந்த குளிரில் கண்டிப்பாக தயிர் யாரும் ஊற்றி சாப்பிட மாட்டோம், ரசம் வச்சுட்டா நல்லதுன்ட்டு ரசத்துக்கும் ரெடி பண்ணிட்டேன். ரசத்துக்கு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைம் சீரகம், குருமிளகு, கார்லிக் இதை மூணையும் இது கூட 2 கருவேப்பிலை இதையும் ஆட் பண்ணி நல்லா இடிச்சுக்குவேன். இடித்து ரசத்துக்கு வதக்கும் போது அதை இது கூட ஆட் பண்ணிக்குவேன். அப்படியும் ஒவ்வொரு டைம் பண்ணுவேன். இல்லைன்னா நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க ரசப்பொடியை மேக்ஸிமம் ஆட் பண்ணுவேன். அந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நான் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. எனக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாக்கெல்லாம் சமைக்க தெரியாது. நான் மேரேஜுக்கு அப்புறம் தான் சமைக்கவே கற்றுக்கிட்டேன்னு சொல்லலாம். வீட்டில் இருக்கும் போதெல்லாம் அம்மா தான். எனக்கு ஏதாவது தேவைன்னா மட்டும்தான் நான் சமைக்க போவேன். அது டேஸ்டியாக ஏதாவது சாப்பிட்ணும் அப்படிங்கும்போது தான் நான் கிச்சன் பக்கமே போவேன். அது வரைக்கும் அம்மா தான் சமைச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மேரேஜுக்கு அப்புறம் தான் ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டேன். மேரேஜ் ஆகி ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா உப்பு போட மறந்துடுவேன், இல்லைனா தண்ணி மாதிரி குழம்பு வைப்பேன், திக்காகவே வைக்க தெரியாது, இந்த மாதிரி எல்லாம் புளி ஊற்ற மாட்டேன், இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மாற்றி இப்போ நல்லா சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லாவே திக்காயிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இறக்கி வச்சுக்கிறேன். ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ண வேண்டியது தான். கரெக்டாக பார்த்திங்கன்னா 8:30 ஆயிடுச்சு. இப்போ கம்ப்ளீட்டாக குக்கிங் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு லஞ்சுக்கு எங்களுக்கும் சேர்த்தியே எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். லஞ்சுக்கு போட்டு தர பாத்திரம் எல்லாம் எப்போவுமே அவரே அங்கேயே வாஷ் பண்ணிட்டு வந்துடுவார் சாப்பிட்டு முடித்ததும். இருந்தாலும் நான் மார்னிங் எடுத்து ஒரு டைம் நல்லா விம் பார் சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் லஞ்சுக்கு பேக் பண்ணவே ஆரம்பிப்பேன். ப்ரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா ராகி இட்லியே தான்.
Ragi idli வச்சுட்டு அது கூட தேங்காய் சட்னி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். எதுவும் ஆகலை, கெடாமல் நல்லா தான் இருக்குது. அவர் போனோடனே சாப்பிட்டுக்குவார், அதனால எந்த ப்ராப்ளம் இல்லை. இந்த மாதிரி எப்பாவது ரேராக தான் ஃப்ரிட்ஜில் சட்னி வச்சுருந்து மார்னிங் எடுத்து சாப்பிடுவோம். இல்லைன்னா மார்னிங் எந்திரிச்சு ரெடி பண்ணுவேன். லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா சாதம், ஜாக் ஃப்ரூட் சீடு குழம்பும் தான். இந்த குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இனி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you for வாட்சிங்.